ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு உணவுப் பொருளை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க மீன். இந்த மீன் சாப்பிட்றதால நமக்கு என்ன மாதிரியான ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்குது, என்ன பக்கவிளைவுகள் ஏற்படுதுன்றதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம தமிழர்களுக்கும் மீனுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. இந்த மீன் அப்படின்றது வெறும் உணவு மட்டும் இல்லைங்க, அது நம்ம பாரம்பரிய கலாச்சாரம், வாழ்க்கை முறை போன்றவற்றிற்கு ஒரு சின்ன சின்ன அடையாளம் அப்படின்னு சொல்லப்படுது. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மீனில் உள்ள முக்கிய சத்துக்கள் என்னென்ன, அதோட நன்மைகள் என்னென்ன, ஏதாவது பக்க விளைவுகள் இருக்கா, அதை எப்படி சாப்பிட்லாம், பாரம்பரிய மற்றும் சாத்தியமான தவறுகள் என்னென்ன அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆரோக்கியமான அசைவ உணவு அப்படின்னாலே அதில் மீனுக்கு முதலிடம் இருக்குது. மீனோட சுவைக்கும் நம்ம நாக்கு அடிமை தான். சுவைக்காக மட்டும் இல்லாமல் அந்த மீனை நம்ம உணவாக உட்கொண்ட பின்னு குறைந்த நேரத்தில் எளிதில் ஜீரணமாகி ரத்தத்தில் கலந்து உடலுக்கு தேவையான சத்துக்களை அது தந்தது. நம்ம உடலிற்கு ஆரோக்கியம் தரும் இந்த மீனை சாப்பிட்டா நல்லது என்பதை நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி வளர்க்குறோம். ஆனால் அந்த மீனில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்றத நம்ம குழந்தைகளுக்கு சொல்கிறோமா? மீனில் என்னென்ன நோய்கள் குணப்படுத்துது அப்படின்னு என்னைக்காச்சும் சிந்திச்சு பார்த்துருப்போமா? நம்ம தினசரி உணவில் சேர்த்துக்கொள்கிற இந்த மீனில் வைட்டமின் டி, கால்சியம், புரதம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, ஜிங்க், அயோடின், மெக்னீசியம், பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் அடங்கி இருக்குது. கடல்ல இருந்து நமக்கு கிடைக்கும் மீன்களில் முக்கியமான ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அதிக அளவில் நிறைஞ்சிருக்கும். இந்த சத்தானது உடலை மெட்டபாலிசத்தை சீராக வச்சிருக்க உதவியாக இருக்குது. நம்ம உடலை ஒல்லியாக வச்சுக்கொள்ள இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் உதவி செய்யுது. குழந்தைங்களுக்கு உணவில் மீன் அதிகமாக சேர்த்து வர ஆஸ்துமா நோய் வரவிடாமல் அது தடுக்குது. ஆஸ்துமாவில் பாதிக்கப்பட்டவங்க மீனை உண்டு வந்தால் அதோட தாக்கத்தை நம்மளால் குறைக்க முடியும். மீனில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் அதிக அளவில் இருக்குது. இதனால் நம்ம கண் பார்வை பாதிக்கப்படாமல் பார்த்து கொள்ள முடியும். கண் பார்வை பாதிக்கப்பட்டவங்க இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் பாதிப்பு குறையும். நம்ம மூளையில் உள்ள செல்கள் ஆரோக்கியமாக வச்சுக்கொள்ள இந்த ஒமேகா 3 உதவி செய்யுது. மீனில் வைட்டமின் டி சத்து நிறைஞ்சிருக்கு. இதனால் டயட்டில் உள்ளவங்க இந்த உணவினை சேர்த்து கொள்ளலாம். நம்ம உண்ணும் உணவில் உள்ள கால்சியத்தை உறிஞ்சி நம்ம எலும்பு வளர்ச்சியை ஆரோக்கியமாக்க இந்த விட்டமின் டி அவசியமாக இருக்குது. நம்ம உடலுக்கு தேவைப்படும் ஒரு முக்கியமானது தான் இந்த விட்டமின் டி. ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் மீனில் அதிகம் இருக்கிறதால இதயத்தில் உள்ள இரத்த குழாய் அடைப்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் குறைக்கப்படுது. நம்ம இதயத்தை இந்த ஒமேகா 3 கொழுப்பு பாதுகாக்குது. மீனை தொடர்ந்து சாப்பிட்டு வர்றதன் மூலம் நம்ம இதயம் ஆரோக்கியமாக இருப்பதை உணர்ந்து கொள்ளலாம். மனசோர்வு உடையவர்களால் சுறுசுறுப்பாக வேலையில் ஈடுபட முடியாது.
மீனை தொடர்ந்து சாப்பிட்டு வர மீனில் உள்ள மீன் எண்ணெய் சத்து மனச்சோர்வை அகற்றி நம்ம உடலுக்கு சுறுசுறுப்பை தருது. இதனால் நம்ம ஆரோக்கியமாக வாழலாம். சத்து குறைபாடு உள்ளவங்க மீன் சத்து மாத்திரையை கண்டிப்பாக சாப்பிடலாம். தினமும் நைட்டில் தூக்கம் வராமல் இருக்கிறவங்களோட எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே வருது. நல்ல ஆழ்ந்த தூக்கம் இருந்தால் நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையை நம்மளால் பெற முடியும். விட்டமின் டி மீனில் அதிகமாக இருக்கிறதால இந்த மீனை தொடர்ந்து சாப்பிட்டு வர நம்மளால் ஆழ்ந்த தூக்கத்தை பெற்று ஆரோக்கியமாக வாழ முடியும். நம்ம மூட்டுக்களில் ஏற்படும் வீக்கத்தை முடக்குவாதம் அப்படின்னு சொல்கிறோம். மூட்டு வலி உள்ளவங்க, மூட்டில் வீக்கம் உள்ளவங்க, மூட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் மீனை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் அது விரைவில் குறைய ஆரம்பிச்சிடும். நீரிழிவு நோய் உள்ளவங்க மீனை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் இந்த நோய் தடுக்கப்படுது அப்படின்னு ஒரு ஆய்வு கூறுது. இதனால் ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை சீராக்க இது உதவியாக இருக்குது. தாய்ப்பால் கொடுக்கும் பெண்கள் மீனை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் தாய்ப்பால் மூலம் குழந்தைக்கு ஒமேகா 3 ஃபேசிட்டானது தாய்ப்பாலின் மூலம் குழந்தைகளுக்கு சென்று அவங்களோட பார்வையை சீராக வச்சுக்கொள்ளுது. தாய்ப்பால் அதிகமாக சுரக்கும் தன்மையும் மீன் கொடுக்குது. மீன்களை அதிகமாக சாப்பிட்டா பெண்களுக்கு குறப்பிரசவம் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. கர்ப்பிணி பெண்கள் மீன்களை ஒரு குறிப்பிட்ட அளவு முறையில் தான் சாப்பிட்டு வரணும். சில மீன்களுக்கு சூடுத்தன்மை அதிகமாக இருக்கும். அந்த மீன்களை எல்லாம் அவங்க முழுமையாக தவிர்க்கிறது நல்லது. மாதத்தில் 2லேருந்து 3 முறை மட்டும் இந்த மீனை சாப்பிட்டு வர்றதால நம்மளால் குறப்பிரசவம் ஏற்படுறதை தவிர்க்க முடியும். மீனை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் நம்ம சரும பிரச்சனைகள் குறைஞ்சி சருமம் பொலிவோடு காணப்படும். சில பெண்களுக்கு மாதவிடாய் சமயத்தில் குமட்டல், வாந்தி, தலைவலி, மனசோர்வு உள்ளிட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பிரச்சனைகள் இருந்து பெண்கள் தங்களை காத்துக்கொள்றதுக்காக மாதவிடாய் வரும் சமயங்களில் மீனை சாப்பிட்டு வர்றதால இந்த பிரச்சனைகள் தவிர்க்கலாம். மீன் வகைகளில் குறிப்பாக tuna, salmon, sardines, swordfish fish, mackerel போன்ற மீன்களில் அதிக அளவு ஒமேகா 3 நிறைஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. இதனை சாப்பிட்டு வந்தால் நம்ம உடம்புக்கு ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் கிடைக்கும். வாரத்தில் ஒரு முறை மீனை சாப்பிட்டு வந்தால் மூளை வளர்ச்சி குறைபாடு உள்ளவங்களுக்கு 10லேருந்து 15% வரை பிரச்சனைகள் குறையும். தாய்மார்களுக்கு பால் சுரக்கவில்லை என்றால் பால் சுறாவில் குழம்பு வச்சு கொடுங்க. சுறா மீனில் கொழுப்பு இல்லை. பெண் சுறாக்களை வாங்குவது நல்லது. ஆண் சுறா மீனை அவ்வளவு சுலபமாக வேக வைக்க முடியாது. குழந்தைங்களுக்கு பாலூட்டும் தாய்மார்கள் நெத்திலி மீனை உண்ணக்கூடாது. அதில் இருக்கிற சிறிய முட்கள் நேரடியாக பாலில் கலந்து குழந்தைகளுக்கும் வயிற்று உபாதையை ஏற்படுத்தும் அப்படின்னு கூறுவாங்க. கடல்ல இருந்து கிடைக்கப்படும் சங்கு, சிப்பி, ஆளி போன்ற மீன் வகைகள் மனிதனுக்கு வரக்கூடும் மூல வியாதியை வரவிடாமல் தடுக்குது. மூல வியாதி உள்ளவங்களுக்கு அந்த நோயை குணப்படுத்தும் வழிவகுக்கும் அவ்வளோ குளிர்ச்சி தன்மை கொண்டது தான் இந்த மீன்கள். இந்த மீனில் இருக்கிற ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் ரத்த அழுத்தம் மற்றும் கொழுப்பு அளவை கட்டுப்படுத்துது. இதய நோய்கள், கால்சியம் பெருக்கம் போன்ற பிரச்சனைகளை குறைக்கும். அன்பானவர்களுக்கு சிறந்த குழம்புனா அது மீன் குழம்பு தான். குழந்தைகளின் மூளை வளர்ச்சி, நினைவாற்றல் மேம்படும், மன அழுத்தத்தை குறைக்கும், மூளையில கெட்ட கொழுப்பு சேராமல் தடுக்கும். ஒமேகா 3 வைட்டமின் ஏ கண் பார்வைக்கு நல்லது.
வயது வந்ததுக்கப்புறம் வர மேக்குலர் டெஜெனரேஷனை இது குறைக்குது. வைட்டமின் டி மூலம் எலும்பு வலிமையை அதிகரிக்குது. ஆர்த்ரைட்டிஸ் போன்ற மூட்டு வலியை குறைக்குது. தோலை ஈரப்பதமாக வச்சுக்கொள்ளும். முடி வளர்ச்சி, தடிமனை குறைக்கும். கருவில் உள்ள குழந்தையோட மூளை வளர்ச்சிக்கு இது ரொம்பவே உதவியாக இருக்குது. சிறிய மீன்கள் பாதுகாப்பானது. அதிக புரதம், குறைந்த கொழுப்பு. ஸோ வயிறு நிறைவாக இருக்கும். அதிக உணவு எடுத்துக்கொள்ளாமல் நம்மளை கட்டுப்படுத்திக்கொள்ளும். ஸோ உடல் எடை கட்டுப்படுத்துறதுக்கு இது ஒரு சிறந்த உணவுன்னு சொல்லலாம். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் சிலது இருக்குது. இதை சாப்பிட்றதால ஒரு சில பக்க விளைவுகள் ஏற்படலாம். கடல் மற்றும் ஆறு மாசடைந்தால் மீனில் ஹெவி மெட்டல்ஸ் இருக்கும். நரம்பு மண்டலம், சிறுவர்களின் மூளை வளர்ச்சிக்கு இது பாதிப்பை ஏற்படுத்தும். மாசடைந்த நீர் மற்றும் ஹெவி மெட்டல்ஸ் இருக்கிற நீரில் இருக்கிற மீனை வாங்குறதை தவிருங்க. ஒரு சிலருக்கு மீன் சாப்பிடும்போது தோல் சிவத்தல், அரிப்பு, சுவாச சிரமம் ஏற்படலாம். அலர்ஜி பிரச்சனை இருக்கவங்க மீன் சாப்பிட்றதை தவிர்த்துடுங்க. பழைய மீன் அல்லது சரியாக சமைக்காதது சாப்பிட்டோன்னா வயிறு கோளாறு ஏற்படும். சூஷி, அண்டர் குக்குடு ஃபிஷ்ஷை சாப்பிட்டோன்னா சத்தியமாக ஆபத்து ஏற்படும். இந்த மீனில் அதிக கொழுப்பு மற்றும் கொலஸ்ட்ரால் இருக்கும். ஸோ ஆரோக்கியத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதிக எண்ணெய் ஆழ்ந்த பொரித்த மீனை சாப்பிட்றதை தவிர்த்துடுங்க. கர்ப்பிணி பெண்கள் பெரிய மீன்கள் அதிகம் மெர்க்குரி கொண்டு இருக்கும். ஸோ சிறிய மீன்களை மட்டும் சாப்பிட்றது நல்லது. சிறிய மீனை சாப்பிடு, பெரிய மீனை தவிர்த்துடு. மீன் சாப்பிட்டா நாளில் பால் குடிக்காது. ஏன்னா ஒரு சிலருக்கு அஜீரணம், தோல் பிரச்சனை ஏற்படும். உப்பு மஞ்சள் சேர்த்து சமைக்கிறது ரொம்பவே முக்கியமானது. வாரத்தில் 2லேருந்து 3 முறை சாப்பிட்றது போதுமானது. வேக வச்சதை மட்டும்தான் சாப்பிடணும். இதில் குறைந்த கொழுப்பு இருக்கும். வறுவலை சாப்பிட்றத தவிர்க்கணும். சுவை சரியான அளவு மட்டும்தான் இருக்கும். குழம்பு மீன்கள் சத்தானது மற்றும் சுவையை சேர்க்கும். சிறிய மீன்கள் அதிகம் சாப்பிடுங்க. இதயம், மூளை, கண்கள், எலும்புகள், தோல், முடி எடையை கட்டுப்படுத்தும். இப்படி பல நன்மைகளை தருது. இருந்தாலும் அலர்ஜி, உணவு விஷமாகும், மாசடைந்த நீர், ஹெவி மெட்டல்னு ஒரு சில பக்க விளைவுகளும் இருக்குது. சரியான முறையில் அளவோடு சாப்பிட்டா மீன் நமக்கு ஒரு இயற்கை மருந்து தான். இன்றைக்கி நம்ம பார்த்த விஷயங்கள் நமக்கு பயனுள்ளதாக இருந்தால் நீங்கள் இந்த மீனை எப்படி சாப்பிடுவீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.